ஆறாவது மாதம் தொடங்குகிறது. நபியுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கனவிலே சொல்லுகிறார்கள், அம்மா, உலகத்தின் தலைவரை சுமந்து கொண்டிருக்கிறாய் அம்மா. உலகத்தின் தலைவர் சய்யிதுல் தாரைன், ஈருலக சக்கரவர்த்தியை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் அம்மா. அதனால் கொஞ்சம் பார்த்து சுமந்து கொள்ளம்மா. ஏழாவது மாதம் பிறக்கிறது. ஏழாவது மாதத்திலே தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் காட்சி தருகிறார்கள். மக்காமுல் மஹமூதுக்கு சொந்தக்காரரை, அல்லாஹ்விற்கு வலது பக்கம் ஒரு இடம் இருக்கிறது, அந்த மக்காமே மஹமூதுக்கு சொந்தக்காரரை. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தேசிய கொடி உண்டு. நாளை மறுமையிலே மஹ்ஷரிலே இருக்கிற தேசிய கொடி என்ன தெரியுமா? லவ்உல் ஹம்த் என்ற மறுமையின் தேசிய கொடிக்கு சொந்தக்காரரை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் அம்மா. அவரின் கொடிக்கு கீழ்தான் எல்லா நபிமார்களும் நபியை சார்ந்த உம்மத்துகளும் வர வேண்டும் அம்மா. அந்த நாயகத்தை நீ சுமக்கிறாய், ஜாக்கிரதை. எட்டாவது மாதம் பிறக்கிறது. நபியுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்சி தருகிறார்கள். தந்து சொன்னார்கள், ஹாத்தமுல் அன்பியா, நபிமார்களின் முத்திரையை சுமக்கிறாயம்மா, இறுதி நபியை சுமக்கிறாயம்மா, உனக்கு பெரும் பாக்கியம் கிடைக்கப் போகிறதம்மா என்று சொல்லிவிட்டு மறைகிறார்கள். ஒன்பதாவது மாதம் பிறக்கிறது. நபியுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கனவிலே தோண்டி சொல்லுகிறார்கள், அம்மா, காமிலுல்லதியான், மார்க்கங்களை பூர்த்தி செய்யக்கூடிய, எல்லா மார்க்கத்தையும் முடித்து வைக்கக்கூடிய ஒரு நபியை, இறுதி நபியை, ஆகிருன் நபியை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் அம்மா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள் அம்மா என்று சொல்லி 9 மாத கனவுக்கு பிறகு 10வது மாதம் கனவா நினைவா என்று தெரியவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் தாயார் ஜிப்ரீலை பார்க்கிறார்கள், கனவிலே பார்க்கிறார்கள், குழந்தை ஜனிக்கிறது. வரலாறு சொல்கிறது.